அல்லாஹ்வினுடைய அன்பும் கருணையினால் சூரத்து சபா, ஃபாத்திர், சூரா யாசின், சூரா சாஃபாத் சூறாக்கள் இன்று ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் சபா என்ற ஊர் அழிக்கப்பட்டது சம்பந்தமாக உள்ள செய்திகள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை துதித்தால், தஸ்பீஹ் செய்தால் அல்லாஹுவோடு மலைகளும் பறவைகளும், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இணைந்து பறவைகளும் மலைகளும் இணைந்து தஸ்பீஹ் செய்கிறது என்ற செய்தியும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை கட்டும் பொழுது ஜின்களை வைத்து கட்டினார்கள். அதிலே அவர்கள் நிற்பதற்கு கைத்தடியை ஊன்றி அதை அப்படியே மேலே நின்றார்கள். அந்த நிற்கின்ற பொழுதே அவருடைய ரூஹ் வாங்கப்பட்டது. அது ஜின்களுக்கு தெரியவில்லை. அந்த கைத்தடி அரிந்து சரிந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கீழே விழுந்ததற்கு பின்னால் தான் ஜின்கள் கை செய்தப்பட்டார்கள் என்ற செய்தியும் இன்றைய தினம் எனது ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட வசனத்தில் காலு யா வைலனா மம்பாசனா மிம் மர்கதினா, சூரா யாசின்ல ஒரு வசனம். அந்த வசனத்தில் நாளை மறுமையில் கியாமத்து நாள் ஏற்பட்ட பொழுது கபரிலிருந்து மனிதர்கள் எழுப்பப்படுவார்கள். அப்போ மனிதர்கள் கேட்பார்களா, தூக்கத்திலிருந்து எங்களுக்கு வந்த கை சேதமே, தூக்கத்திலிருந்து எங்களை எழுப்பியது யார், எங்களை எழுப்புனது யாரு அப்படின்னு யார் கேட்கிறா? நாளை மறுமையில் கபரில் இருக்கிற மனிதர்கள் என்ன செய்யறது கேட்பாங்க அப்படிங்கிற செய்தியை இன்றைய தினம் ஓதப்பட்டது. நேற்றைய தினம் வமின் ஆயாத்திஹி மனாமுக்கும் பில்லைலி வன்னஹார், இரவு பகல் அதிலே உங்களுக்கு தூக்கம், அதெல்லாம் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சி அப்படின்னு சொல்கிறான். குர்ஆன்ல சில இடங்கள்ல வரிசையாக ஆங்காங்கே தூக்கம் சம்பந்தமான சில செய்திகள் நிறைய இடத்துல என்னது அல்லாஹு தாலா பதிவு செய்திருக்கிறான். ஒரு மனிதன் 60 வருஷம் வாழ்கிறான் என்றால் இன்றைய கணக்குப்படி 20 ஆண்டுகள் தூங்குறான். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் சொல்கிறாங்க. 20 ஆண்டுகள் என்னது ஒரு மனிதன் செய்கிறான், தன்னுடைய வாழ்நாளில் தூங்கி விடுகிறான். இப்போ மனிதர்கள் எல்லாருமே யாராக இருந்தாலும் சரி, படைப்பினங்கள் அனைத்துக்கும் தூக்கம் உண்டு. தூங்காத படைப்பே கிடையாது அல்லாஹுவை தவிர. லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம், அல்லாஹ்வுக்கு சிறு தூக்கம் பெருதூக்கம் ரெண்டு தூக்கம் என்னது அல்லாஹுவிற்கு கிடையாது என்று என்ன செய்கிறான் அல்லாஹு தாலா ஆயத்துல் குர்சியில் என்ன செய்கிறார் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அவ தூங்காத படைப்பு, தூங்காதவன் சொன்னா நம்மை படைத்த ரப்பு தான் என்ன செய்யறதில்ல, தூங்குறது இல்லை. அவன் படைத்த அனைத்து படைப்புகளும் தூங்குகிறது என்ற செய்தியை அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், நமக்கு சொல்லி காட்டுகிறான். எல்லா படைப்பையும் பார்த்தாலும் சரி, நின்று கொண்டு தூங்குகின்ற படைப்புகள் இருக்கிறது, நின்றுக்கிட்டு தூங்குறது, உட்கார்ந்து கொண்டு தூங்குகிற படைப்புகளும் இருக்கிறது, படுத்துக்கிட்டு தூங்குற படைப்புகளும் இருக்கிறது. பறந்து கொண்டே 8000 கிலோமீட்டர் 10,000 கிலோமீட்டர் கடலுக்கு மேலே அப்படியே பறந்து வருது. எங்கோ ஒரு கண்ட்ரியிலேருந்து நாடுகளிலிருந்து வேறு நாட்டிலேருந்து பறந்து இங்கே வருது. இடையில அதுக்கும் ஓய்வு தேவை. அப்போ பறந்து கொண்டே தூங்குகின்ற பறவைகளும் இருக்கிறது, விஞ்ஞானம் சொல்லுகிறது. கடல்ல அல்லது ஆற்றுல கம்மாயில மீன்கள் நீந்தி கொண்டே இருக்கிறது. கரைக்கு வந்தால் தூங்குது இல்லை, நீந்தி கொண்டே என்ன செய்து தூங்குகிறது. அப்போ எல்லாமே உலகத்தில் தூங்குகிறது. மனிதனும் தூங்குகிறான். மனிதனுக்கும் மற்ற படைப்பினங்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, குறுக்கு எலும்பை அந்த முதுகந்தண்டை தரையில் போட்டு நிம்மதியாக படுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மனிதனை தவிர வேறு யாருக்கும் தரல. நிம்மதியாக என்ன செய்யறது, குறுக்க கீழே போட்டு படுக்கிற ஒரு அந்த சுகம் மனிதனை தவிர யாருக்கும் அல்லாஹ் தரல. அப்புறம் நாய் மற்ற இதெல்லாம் நெளிச்சு வேணா கொடுக்கும், நிமிர்ந்து என்ன செய்யும், உருண்டு தன்னுடைய உடம்பை அப்படியே நெளிச்சு கொடுக்குமே தவிர தூங்க முடியாது. மனிதன் ஒரு ஆளு தான் குறுக்க அப்படியே கீழே போட்டு மேலே பார்த்து என்ன செய்யலாம், தூங்கலாம். அப்படி ஒரு ஆற்றலை, ஒரு வாய்ப்பை என்ன செஞ்சிருக்கிறான், சுகத்தை அல்லாஹு தாலா மனித சமுதாயத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறான், தந்திருக்கிறான். ஹைர். இப்ப தூக்கத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, உங்களுக்கு சுகம் தரக்கூடியதாக நிம்மதி தரக்கூடியதாக என்ன செய்திருக்கிறோம், தூக்கத்தை நாம் ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா திருமறையில சுட்டி சுட்டி வேற வேற இடத்துல குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்ப தூக்கம், ஒரு மனுஷன் தூங்கணும், கண்டிப்பா என்ன செய்யணும், ஒரு நாளைக்கு இவ்வளோ நேரம் தூங்கணும் அப்படின்னு கணக்கு இருக்கு. அந்த தூங்காத தூக்கம் குறைகின்ற பொழுது, சரியா தூங்கலை அப்படின்னு சொன்னா பல்வேறு பாதிப்புகள், உடல் சோர்வு, ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், மூளை சம்பந்தமான நோய்கள், பல்வேறு விதமான உடல் உபாதைகள். நம்ம தூங்கும் பொழுதுதான் உடல் உறுப்புகள் ஓய்வெடுக்கும். உடல் உறுப்புக்கு எப்போ ஓய்வு எடுக்குமா, நாம கண்ணை மூடினாத்தான் கல்லீரல் உள்ள இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் ஃபுல்லாக என்ன செய்யுமா, ரெஸ்ட் எடுக்குமா. அதனால பகலெல்லாம் உழைத்து இயங்கி கொண்டிருக்கின்ற உள் உறுப்புகள் நிம்மதியா அமைதியா நாம எப்ப தூங்குறோமோ கண்ணை மூடுறோமோ அப்பதான் என்ன செய்யுமா, அந்த உறுப்புகள் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்குது. அந்த உறுப்புகளுக்கும் ஓய்வு தருவதற்காக அல்லாஹு தாலா வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, சுகம் தரக்கூடியதாக ஆகி வச்சிருக்கிறான். சரியா நம்ம தூங்கலை, என்ன விதமான நோய்கள்லாம் இருக்கு. ஒரு மனநல மருத்துவர்கிட்ட ஒருத்தருக்கு முடியலன்னு கொண்டு போனாலே, கூட்டிட்டு போனாலே அந்த டாக்டர் முதல்ல செய்கிற வேலை யாராக இருந்தாலும் சரி, இவருக்கு மனசு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல நல்ல குளுக்கோஸை ஏற்றி ட்ரிப்பை ஏற்றி ஸ்லீப்பிங் டோஸை கொடுத்துருவார். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நிம்மதியாக ஆளை தூங்க போட்டுருவாங்க. நல்ல மனநல மருத்துவர், நீ எங்கே யாரை கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் சரி, மனநல மருத்துவம் என்று உள்ளே நுழைந்து விட்டால் அவருக்கு கொடுக்கிற முதல் ட்ரீட்மெண்ட்டு நிம்மதியான ஆழ்ந்த எந்த விதமான உணர்ச்சியும் இல்லாத உடல் உறுப்புக்கு தேவையான ஒரு நீண்ட தூக்கத்தை என்ன செய்கிறாங்க, கொடுக்கிறார்கள். அந்த தூக்கம் சரியாக கொடுக்கவில்லை என்றால் மனிதனுக்கு இது போன்ற பாதிப்புகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத என்ன செய்கிறோம், மருத்துவ ரீதியாக நாம் பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குகின்ற முறைகளில் ஒன்று சொன்னாங்க. மொட்டை மாடியில் கைப்பிடி செவர் இல்லாமல் தூங்கினால் அவருடைய பாதுகாப்புக்கு அல்லாஹ் பொறுப்பில்லை. இப்போ எங்கே தூங்கணும்? அதாவது அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு தான் படுக்கிறோம். ஆனாலும் கைப்பிடியில் சுவர் இல்லாத மொட்டை மாடியில் நீ தூங்காத, அல்லாஹ் தூங்கிட்டு அல்லாஹ் பொறுப்பேற்புகான் நம்பிக்கை கொள்ளாதே என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல செய்தியும் ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அடுத்து தூங்கும் பொழுது எப்படி செய்யணும்? தூங்குறதுக்கு முன்னாடி சில ஒழுக்க முறைகள்லாம் இருக்கு. அந்த ஒழுக்க முறைகளில் ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அத்தைத்த மல்ஜிஅக ஃபதவல்லா உலூஅக லிஸ்ஸலா. ஒரு மனுஷன் தூங்க போறார். தூங்க போனால் தூங்குவதற்கு முன்னால் நபி அவர்கள் சொன்னார்கள், தொழுகைக்கு உழு செய்வதை போன்று நீங்கள் உழு செய்து கொள்ளுங்கள். எதுக்கு? தொழுகைக்கு உழு செய்கிறது மாதிரியே நீங்கள் என்ன செய்யுங்க, உழு செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ தொழுகைக்கு ஒழு செய்கிற மாதிரி ஒருத்தர் ஒழு செய்தார்னு சொன்னால் 7 மணி நேரம், 6 மணி நேரம், 5 மணி நேரம், 8 மணி நேரம் தூங்குறாருன்னா அந்த தூக்கமும் இபாதத்தாக ஆகிவிடும். உடல் சூடு ஒழு செஞ்சாலும் என்ன செய்யும், முதல்ல உடல் சூடு தணியும். உடல் சூடு தணிந்தால் குளிர்ச்சி ஏற்படும், உடல் குளிர்ச்சி வரும். உடல் குளிர்ச்சி வந்தால் நிம்மதியான ஒரு தூக்கம் வரும் என்பதெல்லாம் இப்பொழுது கண்டுபிடித்து சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, தொழுகைக்கு உழு செய்வதை போன்று நீங்கள் என்ன செய்யுங்க, ஒழு செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், அயர்கது அஹதுனா வஹுவ ஜுனுபுன், யா ரசூலல்லாஹ், தூக்கத்தில் எங்களுக்கு குளிப்பு கடமையாகிவிட்டது, தூக்கத்திலே குளிப்பு கடமையாகிவிட்டது, நாங்க அப்படியே தூங்கிடலாமான்னு கேட்டாங்க. தூக்கத்தில் குளிப்பு கடமையாயிருச்சு, அப்படியே தூக்கத்தை கண்டினியூ பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தப்படுத்தி உழு செய்து விட்டு நீங்கள் தூங்குங்கள், உழு செஞ்சுட்டு நீங்கள் தூங்குங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ ஒருத்தருக்கு குளிப்பு கடமையாக இருக்கு, சாப்பிடணும் குடிக்கணும், இப்போ நான் என்ன செய்யணுமா, உழு செய்து விட்டு சாப்பிடுவதும் குளிப்பதும் என்ன செய்யணும், கூடுமான வரைக்கும் தவிர்த்துக்கிறணும். இல்லாத பட்சத்துக்கு, முடியாத பட்சத்துக்கு என்ன செய்யணும், அந்த குளிப்பு கடமையான சமயத்தில் உழு செய்து விட்டு குளிப்பதும் குடிப்பதும் உழு செய்தது பின்னால் என்ன செய்யணும், செய்ய வேண்டும் என்ற செய்தியை நாம் என்ன செய்யறோம், ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அடுத்து தூங்கும் முன்னால் என்ன செய்யணும், ஆயத்துல் குர்சி ஓதணும். அதெல்லாம் ஓரளவு நமக்கு தெரியும். பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில் ஒரு 100 பிள்ளைகள் ஓதுதுன்னா ஒரு 70-80 பிள்ளைகள் மனப்பாடமாயிரும். பிற ஒரு 2 வயசு 3 வயசு பிள்ளைகள் அன்றைக்கி சொல்லிச்சுங்க. இங்கேருந்து சொல்லிட்டு போகிறதோட ஒரு நாள் கூட தாய்மார்கள் அந்த பிள்ளையை படுக்க வைக்கும்போது என்ன செய்யறதில்லை, ஆயத்துல் குர்சி தெரியுமே, மதரசால சொல்லி கொடுத்தாங்களே சொல்லிட்டு படுன்னு பெரும்பாலான தாய்மார்கள் இங்கே என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை சொல்கிறதே இல்லை. பெரும்போது சின்ன பிள்ளையில நான் ஓதுனேன் நான் ஓதுனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இடைப்பட்ட காலத்தில் குரானை தூக்குறது இல்லைன்னு சொன்னால் அந்த குரான் மறந்துடும். அதே மாதிரி இடைப்பட்ட காலத்தில் ஓதலைன்னு சொன்னால் அந்த ஓத வேண்டிய துவாக்களை ஓதவில்லை என்றால் அது என்ன மனப்பாடம் பண்ணாலும் சரி கிளிப்புள்ள மாதிரி அழகா சொல்லும். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது, தக்க வைக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கையில் தான் இருக்கிறது. நம்ம என்ன செய்யணும், படுக்கும் பொழுது பிள்ளைகளை ஓத சொல்லிட்டு படுக்கணும். அடுத்து தூக்கத்தில் சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஹைர். அடுத்து தூக்கம் என்பது மார்க்கத்தை பொறுத்தவரை ஒரு சின்ன மௌத்து, ஒரு சிறு மௌத்து. தூக்கம் என்பது சின்ன மௌத்து. என்ன சொல்லிட்டு படுப்போம் தூங்குற துவா? அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து. அமூத்துன்னு சொன்னா நான் மௌத்தாகிறேன்னு அர்த்தம். அமூத்துன்னா நான் மௌத்தாகிறேன். எப்படி மௌத்தாகிறேன்? அல்லாஹும்ம இறைவா பிஸ்மிக்க உன்னுடைய பெயரை கொண்டு அமூத்து நான் மௌத்தாகிறேன் அப்படின்னு நிப்பாட்டிடக்கூடாது. வா அஹியா இன்னும் உன்னுடைய பெயரை கொண்டு நான் எழுகிறேங்கிறதையும் சேர்த்து சொல்லணும். அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்துனா நான் மௌத்தாகிறேன்னு சொல்லிட்டு மட்டும் படுக்கக்கூடாது. அந்த வார்த்தை அடுத்த வார்த்தை வா அஹியா உன்னுடைய பெயரை கொண்டே நான் எழுகிறேன் என்ற செய்தி என்ன செய்யணும், துவாவுல சேர்த்து சொல்லணும். அது தூக்கம் என்பது ஒரு சின்ன மௌத்து என்பதை அந்த துவாவின் மூலமாக பார்க்க. அதே மாதிரி தூங்கி எந்திரிச்சோன்னு துவா ஓதுறோம், அல்ஹம்துலில்லா எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லதி எப்படிப்பட்ட புகழ், அஹ்யானா எங்களை உயிர்ப்பிக்க செய்தார். பாதமா அமாத்தனா எப்போ உயிர்ப்பிச்சான், நாம் இறந்ததற்கு பின்னால். பாதமா அமாத்தனா மௌத்தானதற்கு பின்னால் எங்களுக்கு உயிர் தந்தானே அந்த அல்லாஹுவுக்கே புகழ் அனைத்தும். அப்ப அந்த இடத்திலையும் மௌத்து என்பதை சிறு தூக்கம் என்ன செய்றாங்க இமாம் பெருமக்கள் நமக்கு விளக்கம் சொல்லி தருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அஃபில் ஜன்னதி நௌமுன் யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்தில் தூக்கம் உண்டான்னு கேட்டாங்க. எங்க சொர்க்கத்தில் தூக்கம் உண்டா அப்படின்னு சஹாபி கேட்டாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தில் தூக்கம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சொர்க்கத்தில் எல்லா இன்பம் இருக்கு, நினைச்சதை சாப்பிடலாம், நினைச்சதை குடிக்கலாம், நினைச்ச இடத்துக்கு போகலாம், நினைச்சதை அனுபவிக்கலாம், நினைச்ச நண்பர்களோடு இருக்கலாம். அல்லாஹ் என்ன நிர்ணயிச்சிருக்கிறானோ அந்த நண்பர்களோடு எல்லாம் இருக்கு. அப்ப மனுஷனுக்கு அங்கே தூக்கமே இருக்குதா அப்படின்னு நினைச்சாங்க. கேள்வி கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தூக்கம் என்பது மரணம், சிறு மரணம். சொர்க்கத்துக்குள்ள போயிட்டா மௌத்துக்கு வேலை கிடையாதுன்னாங்க. சொர்க்கத்துக்குள்ள போயிட்டா என்ன கிடையாது, மௌத்துக்கு வேலை இல்லை. மௌத்துக்குன்னா அந்த சிறு தூக்கத்துக்கு வேலை இல்லை. அதனால சொர்க்கத்துல தூக்கம் என்பது இல்லை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மாதிரி நம்மளோடு இருக்கிற மலக்குகள் நம்ம என்ன செஞ்சாலும் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. என்ன செஞ்சாலும், நம்ம என்ன நல்லது செஞ்சாலும் எழுதுறது, கெட்டது செஞ்சாலும் எழுதுறது, எங்கே போனேன் அதை எழுதுறது, அங்கே என்ன இபாதத் செஞ்சேன் அதை எழுதுறது, என்ன பாவம் செஞ்சேன் அதை எல்லாத்தையும் எழுதுவாங்க. மூன்று நிலைகளில் தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூணு நேரத்தை தவிர மலக்குகள் அனைத்தையும் பதிவு செய்கிறார்கள். இந்த மூணு நேரத்தில் எழுதுகோலை மலக்குமார்கள் வைத்து விடுகிறார்கள். ஒன்று தூக்கம். தூங்குற ஆளுக்கு எந்த விதமான எதுவும் எழுதப்படாது, எந்த விதமான குற்றமும் என்ன செய்யறாது, எந்த நன்மையை தீமையும் எழுதப்படாது. தூக்கத்தில் என்ன இருக்கு, நம்ம என்ன செய்கிறோம், அதில் என்ன பாவம் இருக்குது எழுதுறதுக்கு அப்படின்னு கேட்டால், நம்ம காலையில் ஃபஜ்ர் தொழுகை இருக்கு. இரவுல ஒருத்தர் நினைக்கிறார், காலைல ஃபஜ்ர் தொழணும், அதுக்கு முன்னாடி தஹஜ்ஜத் தொழணும், சஹர் செய்யணும், எல்லாம் முடிச்சுட்டு ஃபஜ்ர் தொழுதுட்டு நிம்மதியாக துவா ஓதிட்டு தூங்கணும்னு அலாரம்லாம் வச்சுட்டு படுக்கிறார். அலாரம் அடிச்சதோ அடிக்கலையோ இவர் எந்திரிக்கலை, அது குற்றம் இல்லை. படுக்கும் பொழுது அலாரத்தை ஆஃப் பண்ணிடுறது, யார் ஃபோன் அடிச்சிருவாங்கன்னு செல்லை சைலண்டில் போட்டுறது, ஃபஜ்ருக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லி காலையில் 10 மணிக்கு எந்திரிச்சிக்கலாம் மெதுவாக பார்த்து. நிய்யத்து படுக்கிறதற்கு முன்னாலேயே நிய்யத்து சரியில்லைன்னா மலக்குமார் என்ன செய்வாங்க, அப்போ முன்னாடி நம்ம நிய்யத்தை எழுதிடுவாங்க. இப்போ இது போல தூக்கத்தில் நம்முடைய அந்த மலக்குகள் என்ன செய்கிறாங்க, பேனாவை கீழே வச்சிடறாங்க எழுதுறதுல. அது மாதிரி சிறுவன் பருவ வயதை அடைகின்ற வரை மலக்குமார்கள் அவனுக்கு எழுதுறதில்லை. அதே போல பைத்தியம், ஒருத்தர் நல்லா தான் இருந்தார், திடீர்னு பைத்தியம் முடிச்சிருச்சு. அப்போ அவர் தெளிவாகின்ற வரை அவர் மீது என்ன செய்யறதில்லை, மலக்குகள் எந்த குற்றமும் எதையும் என்ன செய்யறதில்லை, எழுதுறதில்லை என்பதை என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தாங்க. அதுபோல தூக்கம் வரல மனுஷனுக்கு எல்லாருக்குமே இருக்கு, அவ்வப்போது இருக்கு. ஏன்னா இப்போ நம்மள்ட்ட பெரிய முசீபத்து இருக்குது, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நல்லா சொல்லலை யாரையும்லாம் அதெல்லாம் சொல்லலை, பொதுவாக எனக்கும் சேர்த்து. அதாவது பெரிய முசீபத்து செல்லை கையில் வச்சுக்கிறோம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பார்க்குறோம், அதுக்கப்புறம் வச்ச உடனே தூக்கம் வர்றதில்ல, திருப்பி எடுக்கிறோம், பார்க்குறோம், திருப்பி வைக்கிறோம். இதே தான் நடக்கு, இதே தான் நடக்கு. இப்போ தூக்கம் வரலன்னு நம்மளாவே சொல்லிக்கிறோம், தூக்கம் வரலன்னு நம்மளாவே சொல்லிக்கிறோம். இப்போ தூக்கம் வரல அப்படின்னு சொன்னால் என்ன செய்யறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஸ்பீஹ் ஃபாத்திமான்னு சொல்லி கொடுத்தாங்க. சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 33 தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு தடவை, மொத்தம் 100 தடவை ஆச்சு. மொத்தம் 100. இது தூங்கும் பொழுது. இப்போ லுஹர் அசர்ல தஸ்பீஹ் செய்கிறோம், ஃபஜ்ர் அசர்ல என்ன செய்கிறோம், ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாலும் அசர் தொழுகைக்கு பின்னாலும் சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 33 தடவை.
அந்த ஒன்று நாலாம் கலிமாவை தான் ஓதணும். இப்ப நம்ம தூங்குகின்ற பொழுது ஓதுகின்ற தஸ்பீஹ் ஃபாத்திமாவில் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் ஓதுகின்ற தஸ்பீஹாத்திலும் அசர் தொழுகைக்கு பின்னால் ஓதுகின்ற தஸ்பீகளிலும் அந்த 33 33 33 100வது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லா என்ற தஸ்பீஹை என்ன செய்யணும், அந்த கலிமாவை நாம ஓதணும். இது தூங்கும் பொழுது அந்த தஸ்பீஹ் ஃபாத்திமாவை ஓதணும். அப்படின்னு ஓதியும் தூக்கம் வரல அப்படின்னு சொன்னா கதுசமி அல்லாஹ் 28வது ஜுசு இருக்கு. அந்த ஜுசுவில் முதல் சூரா சூரத்துல் முஜாதலா ஒரு 22 ஆயத்து தான் இருக்கு. அதை எடுத்து வச்சு உட்கார்ந்து ஓதணும். அந்த ஓதுறதுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த ஓதுன 22 வசனங்களிலேயுமே அந்த சூறாவில் உள்ள 22 ஆயத்துக்களிலும் எல்லா ஆயத்திலையும் அல்லான்னு இருக்கு. அல்லாஹ் இல்லாத ஆயத்தே கிடையாது. ஒரு ஆயத்துல 2 தடவை இருக்கு, 3 தடவை இருக்கு, 4 தடவை இருக்கு. ஆயத்துல அல்லாஹ் இல்லாத வார்த்தையே இல்லை. கது சமி அல்லாஹ், தாபல்லா, அத்தீவுல்லா, கலிபல்லா, இன்னல்லா, இப்படி ஏதாவது ஒரு அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வாக்கியம் அந்த ஆயத்தில் என்ன செஞ்சிருக்கு, இணைந்திருக்கிறது. கதுசமி அல்லாஹ், அல்லாஹ் கேட்டான் அப்படிங்கிற அந்த வாக்கியத்திற்காக, வார்த்தைக்காக அந்த சூறாவை ஓதிவிட்டு தூக்கம் வரவில்லை என்றால் தூங்குங்கள், தூக்கம் வரும் என்று செய்றாங்க இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நிலைமைகளில் இளைஞருடைய நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. நம்மள்ட்ட இல்லை, இப்போ நம்ம காலமெல்லாம் போயிடுச்சுன்னு வைங்க. இப்போ 20 வயசுல உள்ளவங்களுக்கு இரவு ஃபுல்லாக செல்லில் தான் உட்காந்துருக்காங்க. திராவி தொழுட்டு போனால் வீட்டிலேருந்து என்ன செய்யறது, பெற்றோர்கள் பள்ளியாசலில் உட்காந்து ஏதாவது ஒன்று அமல் செய்ய, இபாதத் செய்ய அனுப்பிச்சி விட்டுறாங்க. இவங்க பள்ளியாசலே உட்காந்துருக்கிறாங்க. ஆனால் விடிய விடிய நம்ம போயிட்டு ரிட்டர்ன் வந்தால் அப்போவும் செல்லு வச்சுட்டு தான் உட்காந்துருக்காங்க. சரி, இங்கே தொழுகை நடக்குதே, அப்போவும் செல்லு வச்சுட்டு தான் உட்காந்துருக்காங்க. சரி, சாப்பிட்டு முடிக்கிறாங்களே சஹரு முடிச்சுட்டு போகும்போது செல்லில் தான் உட்காந்துருக்கிறாங்க. ஃபஜ்ர் முடிச்சுட்டு போனாலும் நீங்கள் பார்க்கலாம் செல்லில் தான் உட்காந்துருக்கிறாங்க. இரவு முழுவதும் செல்லில். தூக்கமின்மை நோய்க்கு உலகத்தில் 200 கோடி பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான் சொல்றாங்க. ஒன்று மொபைல் சாதனம், இன்னொன்று இரவில் சாப்பாடு சரியில்லாமை, ஒன்று லேட்டாக சாப்பிட்றது, இல்லைன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றது, இது போன்ற உணவுகளால் அல்லது மின்னணு சாதனங்களால், செல்போனு, டிவி, லேப்டாப்பு, அந்த எல்லா ஐட்டம், அதனால தூக்கத்தினுடைய தன்மைகள் ரொம்ப பாதிக்கப்படுகிறது என்று இன்றைய விஞ்ஞான மருத்துவ உலகம் என்ன செய்து நமக்கு சொல்லித் தருகிறது. பிள்ளைகளை நாம் சரியாக கண்காணிக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.